சகோதரர்களே, இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நண்பகல் நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நண்பர்களே, தம்பி காளையன் அவர்கள் கம்மாயில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டு அவருடைய உடல் பிணக்கூராய்வுக்காக மருத்துவமனையில் அறையில் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவருடைய மரணத்தை சந்தேக மரணம் என்கிற அடிப்படையில் ஒரு முதல் தகவல் அறிக்கையை காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. இந்த தம்பியினுடைய மரணத்திற்கு முன்பாக இந்த மரணத்திற்கு முன்பாக ஏதேனும் முன் விரோதங்கள் இருக்கிறதா என்கிற அடிப்படையில் தம்பி காளையன் அவர்கள் அந்த ஊரை சேர்ந்த ஒரு அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்ததாக அது சம்பந்தமாக காவல் நிலையம் வரை சென்று ஒரு சமரசத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அந்த சமரசத்திற்கு பிறகுதான் ஒரு நான்கு நாட்களில் ஏறத்தாழ எட்டாம் தேதி அந்த சமரசம் முடித்து செய்து வைக்கப்பட்டிருக்கிறது காவல்துறையினரால். அவர் பதிமூன்றாம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நான்கு நாட்களில் இந்த நான்கு நாட்கள் இடைவெளி இடைவெளியில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் காவல்துறையினர் அந்த தம்பியினுடைய உடலை பிணக்கூராய்வு செய்ததில் உள்காயமோ வெளிக்காயமோ எதுவும் இல்லை, வேற விஷம் சாப்பிட்டு அருந்து தற்கொலை செய்து கொண்டதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்று பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி இன்று வரை அந்த விசாரணையில் அந்த வழக்கில் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருக்கின்றது. நேற்றைய தினம் நடந்த போராட்டத்திற்கு பிறகு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை அண்ணன் முருகவேல்ராஜன் உள்ளிட்ட முக்கிய முக்கியமானவர்கள் எல்லாம் சந்தித்து பேசுகின்ற பொழுது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொலை அப்படி என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, அப்படி இருந்தால் கொடுங்கள் என்று சந்திக்க சென்ற நம்மிடமே கேட்டிருக்கின்றார்.
சேர் அங்கிட்டு போட்டு.
பொதுவாக தமிழ்நாட்டில் போடப்படக்கூடிய எந்த வழக்கிலும் உரிய ஆதாரங்களை தேடி திரட்டி கொண்டுதான் இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை, சட்டம் அப்படி சொல்லவும் இல்லை, யதார்த்தத்தில் அப்படி நடக்கவும் இல்லை.
எஃப்ஐஆர் என்பது ஒரு குற்ற சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு முதல் தகவல். அந்த முதல் தகவல் பொய்யாக கூட இருக்கலாம், அல்லது முதல் தகவலுக்கு பிறகு அது கூடுதலான செய்திகள் கூட கிடைக்கலாம். அப்படி கிடைத்தால் அதை அடிஷனல் ரிப்போர்ட் என்றோ அல்லது ஆல்டர்னேட் எஃப்ஐஆர் என்றோ நாம் போட்டுக்கொள்ளலாம். இது முதல் தகவல் அறிக்கையை கூட இந்த கொலை வழக்கில் சந்தேக மரணம் என்று போட்டு வைத்துவிட்டு இன்று வரை எந்த விசாரணையும் நடத்தாமல் அப்படியே வைத்திருப்பது என்பது, இவர்கள் ஒரு நான்கு நாளைக்கு கத்துவார்கள், அதன் பிறகு உடலை வாங்கி அடக்கம் செய்து விடுவார்கள் என்கின்ற ஒரு காவல்துறையுடைய ஒரு மெத்தன போக்கு என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் விசாரித்த வகையில் தென் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள், தலைவர்கள் குறிவைத்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு பிறகு இந்த இந்த கொலைகளுக்கு பின்னால் பல நெட் நெட்வொர்க் பல பேர் பின்னணியாக இருக்கின்றார்கள், சங்கிலி தொடராக இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு கூட்டங்களின் வாயிலாக நான் தொடர்ச்சியாக கூறி வருகிறேன். தமிழக முதல்வரை பொறுத்தவரை தினந்தோறும் திராவிட மாடல் ஆட்சி, அனைத்து மக்களுக்குமான ஆட்சி, இந்த நடைமுறையே சாட்சி என்று தொடர்ச்சியாக வசனங்களை பேசிதான் வருகிறார்களே ஒழிய குற்றவாளிகள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாநில செயலாளர் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட மாடல் ஆட்சியில் கூட்டணியில் இருப்பவர்கள். அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட மாடல் ஆட்சியில் கூட்டணியில் இருப்பவர்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய கொடியை மதுரை மாவட்டத்தில் இங்க எரிச்சநத்தம் என்று நினைக்கிறேன், அந்த கிராமத்தில் கொடியேற்ற முடியல. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கொடியேற்றி விட்டுட்டு போறாரு, உடனே அதை இறக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. கிராம நிர்வாக அலுவலர் மீது சம்மன் கொடுத்து அவர்களை பணியிட நீக்கம் செய்யறாங்க. அப்ப சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நடவடிக்கை எடுப்பது ஒரு பக்கம், கூட்டணி கட்சிகளை இருக்கக்கூடியவர்களே வெதும்புகின்ற வகையில், பொறுமுகின்ற வகையில், கண்டிக்கின்ற வகையில் இந்த ஆட்சியினுடைய லட்சணம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தையை சேர்ந்த அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் தான் நடத்துகின்ற பத்திரிகையிலே ஒன்று தலையங்கமாக குறிப்பிட்டு வருகிறார். தமிழ் பொதி என்கிற பத்திரிகையில், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் பட்டியல் சாதியினர் மீதான வன்கொடுமை என்பது மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது. இது புள்ளி விவரமாக எடுத்து அவர் எழுதியிருந்தார். அது மட்டுமல்ல, அதை தடுப்பதற்கான விழிக்கண் குழு மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சம்பிரதாயத்துக்காகவே கூடப்படுகிறது, அதில் உருப்படியான எந்த நடவடிக்கையும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அது போன்றுதான் இன்றைக்கு களத்தில் நிலவரங்கள் இருக்கின்றன. தம்பியினுடைய இந்த வழக்கில், காளையன் அவர்களுடைய இந்த வழக்கில் என்னுடைய நான் விசாரித்த வரையில் முதலில் காவல் கள்ளிக்குடி காவல் ஆய்வாளரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். எட்டாம் தேதி அவர் முறையாக நடவடிக்கை எடுத்திருந்தால், சமரசம் செய்யாமல் இருந்திருந்தால் தம்பி காளையன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். காவல்துறையினுடைய சமரசமும் அதன் பிறகு அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினருக்கு அவர் கொடுத்த ஊக்கமும் தான் இந்த கொலை செய்யும் அளவிற்கான அவர்கள் துணிந்திருக்கின்றார்கள்.